வணக்கம் என் நான் உங்கள் சிதம்பரம் பேசுகிறேன் எல்லாரும் நல்லா உங்களுடைய வாழ்க்கை மாறப்போது அப்படின்னு சொல்லாங்க பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க அவருடைய அதிசாரப்

கடந்த ஒன்னே முக்கா வருஷமா சனி பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட மன கஷ்டங்களையும் பண கஷ்டங்களையும் உடல் நல கஷ்டங்களையும் கொடுத்து சக்கையாக புழிந்து எடுத்திருந்தாலும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இப்போ சனி பகவான் பயிற்சியாகும் போது ராசிக்காரர்களுக்கு சக்க போடு போடும் அதிர்ஷ்ட காலமாக மாறுங்க இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு பொதுவாகவே சனி பகவான் ஒருத்தங்கள அடிமட்டத்தில் இருந்தா கூட தூக்கி மாட மாளிகையில வச்சு வசதியான பிரச்சனை வாழ்க்கைய கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கவும் முடியும் அதே நேரம் பொருளாதாரத்துல மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்கள அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும் அவர் எந்த திசையில போறாரு உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனைய சந்திக்க போறாங்களா அப்படின்றத கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம் நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க வீழ்ந்தவங்களும் இருக்காங்க அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ பக்ர பயிற்சி அடைகிறார் நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் வீடியோ கொஞ்சம் டீடைலா கொடுங்க எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க ஏன்னா வீடியோ பாக்குறதுக்கு டைம் ஸ்பென்ட் பண்ண வேண்டியதா இருக்கு வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா

நீங்க பெற போறீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே கடைசி நேரத்தில் ஒண்ணு வேணும் பணம் வேணும் பணத்தை ரெடி பண்ணணும் போராடி தான் ரெடி பண்ணிருப்பீங்க ஒரு சிலருக்கு ரெடி பண்ண நல்லவரா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல குரு பகவானின் வக்ர காலகட்டத்துல அவருடைய பார்வையான இரண்டு ஆறு ஒன்பது ஆகிய முக்கியமான இடங்கள்ல மீனராசினருக்கு படுதுங்க இரண்டாம் இடம் என்பது குடும்பம் தனம் வாக்கு ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் கூடவே இந்த ஒன்பதாவது இடம் அப்படின்றது பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆறாவது இடம் அப்படின்றது இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்து வந்த நோய்கள் எதிரி கடன் ருணம் ரோகம் சத்ரு என்று கூறக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு இந்த நூத்தி நாட்கள் நீங்களே உங்களுக்கே தெரியாம சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க உங்களுடைய தேஜஸ் அதிகரிக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும் குடும்பத்துல மங்கள ஓசை கேட்கும் இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க நீங்க வேலை செய்யற இடத்துல கட்டாயமா மாற்றம் இருக்குங்க அது ப்ரமோஷனா இருக்கட்டும் வேற இடத்துக்கு டிரான்ஸ்பரா இருக்கட்டும் வேற ப்ராஜெக்ட்டுக்கு உங்களை மூவ் பண்றதா இருக்கட்டும் இல்ல புதிய பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுக்கறதா இருக்கட்டும் நல்லாவே இருக்கும் இந்த நூத்தி நாட்கள் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம் அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம் கடந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரை பண்ணி பணத்தை செலவு பண்ணி அதன் மூலியமாவும் நீங்க போக முடியாம இருந்த பல விஷயங்கள் இந்த கால காலகட்டத்தில்

மூலங்களை உங்களுக்கு கொடுக்கும் சாதகமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா வெளிநாடு வெளி மாநிலங்கள் வேற்று மதத்தினர் வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும் அது பணமா இருந்தாலும் சரி பதவியா இருந்தாலும் சரி தாராமா நடக்குங்க சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும் பணமழை பொழியுங்க அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கவனமா வச்சுக்கோங்க வயிறு சம்பந்தப்பட்ட செரிமானம் சம்பந்தப்பட்ட கை கால் மூட்டு வலி சம்பந்தப்பட்ட கண் எரிச்சல் சம்பந்தப்பட்ட உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால உஷாரா இருங்க வேலை மாற்றங்கள் இட மாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு ஒரு சிலருக்கு குருவுடைய பார்வை இல்ல அதனால திருமணம் தள்ளி போகுது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்ப குருவுடைய நட்சத்திரத்திலேயே சனி பகவான் பயணம் செய்யறதால திருமணத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு சொத்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு கவனமா இருக்க வேண்டியது ஹெல்த்ல மட்டும் தான் கட்டாயமா இந்த சனி பகவானின் வகர பயிற்சி உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லங்க ஒரு வேலை நல்லது நடக்கலனா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் பிறந்த ஜனன ஜாதகத்தை உங்களுடைய தசா புத்திய சரியா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடர போய் பாருங்க அதுக்கு என்ன ரெமெடி பண்ணனும் என்ன பரிகாரம் பண்ணனும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அதை ஃபாலோ பண்ணுங்க ஒருவேளை நீங்க நம்மள கான்டாக்ட் பண்ணனும் அப்படின்னா கூட நேரா வந்து பாருங்க இல்லைன்னா ஃபோன்ல வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க கட்டாயமா உங்களுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் நான் கொடுக்கிறேன் அத ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க சரி நாம டீடைலா பாப்போம் பொதுவா மீன ராசிக்காரர்களுக்கு ஏழர ஆரம்பிச்சு சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையே இருக்க விடலையே கிரகங்கள் சப்போர்ட் இல்லையே ஏதோ போன வருஷத்துல கொஞ்சம் இந்த வருஷத்துல கொஞ்ச நாள் அப்படினு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க ஆனா சாதகமான பலன்கள் அதிகமா கிடைக்கலங்க வெயிட்டிங் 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 அப்படிங்கற மாதிரி நீண்ட வருஷமா நிறைய நல்ல விஷயங்களுக்காக காத்து இருக்கீங்க குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் சனி பகவானின் இடம் அதை தடுத்துச்சுங்க ஆனா இப்போ சனி பகவான் பயணம் செய்ய போவது குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் கட்டாயமா குரு பகவானாகவே மாறி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாருங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல மற்றவர்கள் மேல ஆத்திரப்படாம கோவப்படாம மற்றவங்களுக்கு இதெல்லாம் நடக்குது நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்காம கடவுளே கதி செய்யும் தொழிலே தெய்வம் என்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக சனி பகவான் உங்களை கை கொடுத்து ஏற்றிவிடும் ஏனியாக குரு பகவானுடன் துணையா இருப்பாருங்க எழுதி வச்சு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்குங்க சும்மா வாய்க்குதான் அடிச்சு விடுவோம் அப்படின்ட்டு எதையுமே சொல்றது பகரமாக குழந்தைகள் மற்றும் இந்த ஜென்மத்தில் நீங்க செஞ்ச புண்ணியங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க அதனால இந்த காலகட்டத்தில் குருவுடைய பார்வை உங்களுக்கு இல்லனாலும் சனி பகவான் பலத்தாலும் ஏற்கனவே அவர் ஒருவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க வம்பு வழக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள் எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்ப மாறுங்க கடந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைத்து ஒரு சிலர் பணத்தை எழுந்திருக்கீங்க நிறைய பேர் நம்ம கிட்டயும் பண்ணி சொல்லி இருக்கீங்க இன்னும் ஒரு சிலர் இந்த வேலை வேணா இதை விட நிறைய சம்பளம் சொல்லிட்டு வேற வேலைக்கு போய் அந்த கம்பெனியில ஜாப் செக்யூரிட்டி இல்லாம வேலையை எழுந்து இதுவரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக ஒரு சிலர் பல வருஷங்களாக வேலை தேடிட்டு இருக்கீங்க ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்க எல்லாருக்குமே விடிவு காலம் இந்த நூத்தி முப்பத்தி சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம் தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் வேலை மற்றும் தொழில் நல்ல புதிய வேலை கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இதனால் வரைக்கும் உங்களுக்கு தொலைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க எதிரிங்க துரோகிங்க எல்லாருமே காணும் காணாம போவாங்க இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க இல்லனா அந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆவீங்க சகோதர சகோதரிகள் நண்பர்கள் கூட படிக்கிறவங்க கூட வேலை செய்யறவங்க உங்களுடைய சூப்பர்வைசர் உயர் அதிகாரி ஓனர்கள் இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ எந்த வேலையை செய்யும் போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ அந்த நெகட்டிவான விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளைய நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்க நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் பயம் மறைந்து தைரியம் துணிச்சல் அதிகரிக்கும் கடந்த கால கட்டத்துல நீங்க ஒண்ணு செய்யணும்னு நினைக்கும் போது செய்ய விடாம உங்களுடைய உடல் நிலையோ மனநிலையோ தடுத்து இருக்கும் நிறைய விஷயங்களை தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க இப்போ எதா இருந்தாலும் அப்பப்பவே செய்வதற்கான சக்தியும் கிடைக்கும் காரிய சித்தியும் உண்டாகும் அதனால வெற்றி பெற்றே தீருவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்லங்க வரவு கேட்ட செலவு கட்டாயமா இருக்குங்க அதை வீண் விரயமா ஆக்காம சுப விரயமா உங்களுடைய கையில தாங்க இருக்கு அதனால பணம் சம்பாதிச்சிங்க கையில ஓரளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஏதாவது இடம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க எனக்கு புரியுது நினைக்கிறது எங்க குருஜி கையிலயே பணம் இல்ல இதுல எங்க இருந்து இதெல்லாம் வாங்குறது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க கட்டாயமாக வருமானம் வருங்க திங்க் பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கட்டாயமா உங்களுக்கு நல்ல காலம் இது நல்லது கட்டாயம் நடந்தே தீரும் இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே சந்தோஷமான காலகட்டமா இருக்குங்க நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கும் நீங்கள் எதிர்பார்த்தது தொழில் லாபமா இருந்தாலும் சரி கணவன் பெற்ற பிள்ளைகளிடம் பாசமா அபெக்ஷனா இருந்தாலும் சரி அளவுக்கு அதிகமா கிடைக்கும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அது வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி படிக்கிறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல நீங்க தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்து ஜாப நீங்க இங்க வாங்கி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதா இருந்தாலுமே சரி அது உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு என் பசங்க நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க ஆனா இப்போ என்னவோ தெரியல நல்லா படிக்க மாட்டேங்க

போறார் சொல்லலாம் நல்ல தொழில் நல்ல வேலை நல்ல குடும்பம் நல்ல திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள் பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம் முக்கியமா பணம் இல்ல வேலை இல்ல குடும்ப பிரச்சனை கணவன் மனைவி பிரச்சனை காதல் பிரச்சனை நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும் நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அதுவும் இந்த காலகட்டத்தில் மாறும் சில நேரத்தில் பெண் பார்க்கறதுலயும் மாப்பிளை பார்க்கறதுலயுமே சிக்கல்கள் ஏற்பட்டு வந்திருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போதுங்க அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி நாட்கள் கட்டாயமா அமையும் கூடவே வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பயிற்சியில இருந்து கட்டாயமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும் வேலை தேடுறதா இருக்கட்டும் வெளிநாடு போறதா இருக்கட்டும் கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க

வெற்றிகள் இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் முன்னேற்றம் ஏற்றம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதை எல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு கொடுப்பாருங்க இந்த காலகட்டத்துல நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை இலக்கை உங்களுடைய டார்கெட்டை பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களா யாராலுமே தடுக்க முடியாதுங்க அதனால தான் என்னவோ சனி பகவானுக்கு சிவபெருமானின் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டு சனீஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார் அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு தேவையான சக்திகளை கொடுத்து உங்களை சாதிக்க வைக்க போறாருங்க நான் ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா அவர் இருக்கும் இடம் உங்களுடைய ராசிக்கு மிக சிறப்பான அமைப்பை தரக்கூடிய தரமான வாய்ப்புகள் மூலமாக நல்ல நட்புகளின் துணையோடு நீங்க நிமிந்து நினைக்க போறீங்க அப்படின்னு சொல்லாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற என்னென்னலாம் செய்யணுமோ அவற்றை எல்லாம் அவர் உங்களுடைய சிந்தனையில வந்து செய்ய வைப்பார் ஆமாங்க இதுவரைக்கும் என்னதான் சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு இருந்தாலும் அது நீண்ட காலம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க டக்குன்னு அது கட்டாயிருக்கும் ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க கரண்ட் இருந்தா தானே சுவிட்சு போட்டா லைட் எரியும் கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதனால ஒண்ணு நடக்காதுங்க

போயிட்டே இருக்குங்க நல்ல வேலை கிடைக்குமா வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேரு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும் வேலை இல்ல உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக அடிக்கோளாக இந்த நூத்தி நாட்கள் அமையுங்க வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம் இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண பேச்சு வார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம் திருமணம்னு நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க நான்காவது முக்கியமான பாயிண்ட் குழந்தை பாக்கியம் குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க உண்மையா சொல்றாங்க இந்த நூத்தி நாட்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏகப்பட்ட அன்யோனியம் பயங்கரமா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஐந்தாவது பாயிண்ட் ஆரோக்கியம் உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும் உடல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க துருத்துடன் இருப்பீங்க ஒரு சிலருக்கு செரிமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதுல மட்டும் உஷார் உஷாராயிருங்க பாயிண்ட் நம்பர் ஆறு குடும்பம் ஏற்கனவே குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறு வேறுபாடுகள் எல்லாமே நீங்க அன்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாரும் இனிமே பாசத்தை காட்டுவாங்க ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க இனிமே சம்பாதிக்க போறீங்க நல்லா சம்பாதிக்க போறீங்க கை நிறைய சம்பாதிக்க போறீங்க அதன் மூலமா உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய போறீங்க ஒரு சிலர் புதிய வண்டியை வாங்குவீங்க ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்கவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரி வச்சுப்பீங்க ஒரு சிலர் இடம் மனை நிலம் என்று வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா செவ்வாய் பகவான இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துணையா தான் இருக்க

உங்களுக்குமே வரண் தேர்வு செய்யறதுல ஜாக்கிரதையா இருங்க வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்பாலை தரிசிப்பது மிக சிறந்த பரிகாரமா அமையுங்க சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூலாதாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்